TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வேலைவாய்ப்பு செய்திகள் பகுதியில் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போற வேலைவாய்ப்பு தகவல் தமிழக சிறைத்துறையில் அசிஸ்டன்ட் ஜெயிலர் பணியிட வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறீங்க. வாங்க நேரடியா வீடியோக்குள்ள போகலாம். தமிழக சிறைத்துறையில் காலியாக உள்ள முப்பது அசிஸ்டன்ட் ஜெயிலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவி அசிஸ்டன்ட் ஜெயிலர், மொத்த காலி பணியிடங்கள் முப்பது, சம்பளம் மாதம் முப்பத்தைந்தாயிரத்தி நானூறிலிருந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. வயது வரம்பு பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி ஏதாவது ஒரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருப்பது அவசியம். தேர்வு செய்யப்படும் முறை எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வின் மூலம் தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூத்தி ஐம்பது. இதனை ஆன்லைன் மூலமாக செலுத்தலாம். விதவைகள், எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த தேவை. விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு. விண்ணப்பிக்கும் முறை W W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க. ஆன்லைனில் விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல்கள் அடங்கிய பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த பிடிஎஃப் லிங்கை வந்து ஓபன் பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவா எல்லா டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேல் ஃபீமேல் தனித்தனி வேகன்சி வந்து இருக்குங்க. மென்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு, உமன்ஸுக்கு வந்து பதினாறு. அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ், ஹைட் வெயிட் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் பேட்டர்ன், சென்டர்ஸ், சிலபஸ் கீழே வந்தீங்கன்னா சிலபஸ். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வேலை வாங்க. நன்றி, வணக்கம்.